மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிற நேரம் கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறார். அர்ஜுனன் பார்த்தானா? எப்படி பார்த்தாரு? பார்க்கல அர்ஜுனன். அர்ஜுனனால பார்க்க முடியல. அப்போ கிருஷ்ணர் அவனுக்கு ஞான திருஷ்டியை கொடுக்குறாரு. அப்புறம் தான் பார்க்குறான். அவ்வளவுதானே? அந்த ஞான திருஷ்டியை கிருஷ்ணன் கொடுத்த பிறகும் அவனால தாங்க முடியல. ஐயோ கிருஷ்ணா என்னால முடியல, விட்டுரு என்ன விட்டுருன்னு கதறான். அப்ப அந்த ஞான திருஷ்டியை எடுத்துட்டாரு. பழைய அதே கீழ்நிலையில் உள்ள அர்ஜுனனா மாற்றினான். அப்போ இறைவன் அருள், இறைவனை பார்க்கணும்னாலும் இறைவன் அருள் பெறணும்னாலும் என்ன வேணும்? ஞானம் வேணும். ஞான திருஷ்டி. திருஷ்டின்னு என்னது? பார்க்கிற ஆற்றல். ஞான பார்வை பார்க்கிற ஆற்றல்னா அங்க என்ன இருக்கணும்? ஒளி மிகுந்து இருக்கணும். ஒளி மிகுந்து இருந்தாதான் ஞானம். அந்த திருஷ்டி பார்க்கிறது, பார்க்கிற ஆற்றல், கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி மிகுந்து இருந்து பார்க்க முடிந்தா மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும். அந்த சக்தி அர்ஜுனனுக்கு இல்லை. அவர் கொடுத்து பாருன்னாரு, அதையும் அவனால தாங்க முடியல, எடுத்துட்டாரு சாத நிலைகள். அப்ப இறைவனை பார்க்கணும், உணரணும், அடையணும்னா நமக்கு ஞான திருஷ்டி வேணும்லவா? இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் காணாது. அப்ப அந்த திருஷ்டி ஞான ஒளி தன்மையை பெருக்குகிறது தான் தான் சேர்த்துக்கிட்டு அப்புறம் பார்க்கணும். இதே பாரத யுத்த காலத்துல அர்ஜுனன் பார்த்தான், பார்க்க முடியாதத கர்ணன் பார்த்தான். கர்ணனுக்கு வந்து அவர் வந்து இதே மாதிரி விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு. அவன் பார்க்கல, அவனுக்கு அந்த பவர் இல்லை. அப்ப யார் பெரியவன்? கர்ணன் தான் பெரியவன். இறைவனை பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அளவுக்கு அவனுக்கு அந்த ஞானம் இல்லை. நமக்கு அந்த ஞானத்தை நம்ம உருவாக்கணும். இப்ப நம்மகிட்ட இல்லை, அதுக்கு தகுதி உடையவனா நம்ம மாறணும், தவம் செய்யணும். அதுக்கு ஒரே வழி தவம் தான். தவம் செய்து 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 நம்முடைய உயிர் ஆற்றலை, ஒளி ஆற்றலை பெருக்கணும். பெருக்குனா இறைவனை பார்க்கலாம், உணரலாம், அடையலாம்.
இந்த ஞானம் பெறணும்னா, நம்மை நாமே தூய்மையாகணும்னா அதுக்கு உண்டான தவம் தான் இந்த ஆத்ம சாதனை. ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தணும். ஆன்மா பரிசுத்தமானா மட்டும்தான் ஆன்மாவாகிய இறைவனை நாம் உணர முடியும்.